உங்க மேல ஒரு ரிப்போர்ட் கேக்குறத நான் சார் போயிச்சலாம் மிஸ்டர் ஊதுமா ஊதுமா நீ தான் நீ தான் குடிச்சி அப்புறம் சரி அப்புறம் நான் மாதிரி ஊது 1 2 3 4

நிறைய இருக்கு என்ன சொல்லுங்க என்ன சொல்லுங்க சார் என்ன சார் சொல்லுங்க புரிஞ்சு சார் குடிக்காம இருக்கா என்ன சொல்லுங்க டெய்லி நான் வண்டி ஓட்டற அப்ப யாருமே பிடிக்கல இன்னைக்கு ஏன் புடிச்சீங்க எனக்கு தெரியாது எனக்கு ஃபைன் போட்டீங்க நான் காசு கட்ட முடியாது கட்டாது நம்பர் மட்டும் இல்ல இல்ல தாத்தா என்கிட்ட இல்ல சார் எதுமே இல்ல நான் எப்படி ஃபைன் கட்டுவேன் அம்மா இப்ப கெட்டவே வேணாமா மச்சல தான் குடிக்க போனே இப்ப கெட்டதம்மா மச்சல தான் குடிக்க போனே என்னால ஃபைன் கட்ட முடியாது நீ இப்ப ஃபைன் கட்ட முடியாது ஃபைன் ஃபைன் கட்ட முடியாது சார் யார் கேட் ஃபைன் போடுங்க யார் கேட் சலான் என்ன சொல்லுங்க நீங்க என்ன சொல்லுங்க என்ன சொல்லுங்க ஊதுங்க வண்டி சாரி தலைய சொல்லுங்க வண்டி ஓட்ட கெபாசிட்டி நான் பாட்டு வாரமா நீங்க தான் கூட்டிட்டு வந்தீங்க சார்